அன்பின் வடிவங்களே, இந்த மனித உடல் ஒரு தேர் போன்றது. ஆத்மாதான் அதன் சாரதி. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோடிக்கணக்கான உடல்கள் பல்வேறு வடிவங்களையும் பெயர்களையும் கொண்டிருக்கலாம். ஆனால் அனைத்தினுள்ளும் இருப்பது ஒரே ஆத்மாதான். புறத்தில் காணப்படும் பல்வேறு வடிவங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒருமையை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். உதாரணத்திற்கு, அரசனும் ஆண்டியும் உண்ணும் உணவு வெவ்வேறானதாக இருக்கலாம். ஆனால் பசி என்பது அனைவருக்கும் பொதுவானது. அதுபோலவே மகிழ்ச்சி, துக்கம் மற்றும் பிறப்பு, இறப்பு ஆகியவை அனைவருக்கும் பொது. ஆத்மா அனைவருக்கும் பொதுவானது. இந்த ஒருமைத்துவத்தை உணர்ந்து நீங்கள் சேவையில் ஈடுபட வேண்டும். சேவை ஓர் அறச் செயலாகும். உள்ளத்தில் தூய்மை உள்ளவர்கள், தன்னலமற்றவர்கள் மற்றும் சமத்துவம் கொண்டவர்கள் மட்டுமே இறைவனுக்கு அதை காணிக்கையாக்க முடியும். சேவை செய்வதற்கு கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கையாக கருத வேண்டும். அதனை இறைவன் வழங்கும் பரிசாக ஏற்க வேண்டும். இந்த மனோபாவத்தோடு நீங்கள் சேவை செய்தால் காலம் கனிந்ததும் அது உங்களை மெய்யுணர்வு நிலைக்கு இட்டுச் செல்லும்.